வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. அனைவருக்கும் இனிய வணக்கம். எனது உரைக்குள் செல்லும் முன் ஒரு சிறிய முன்னுரை. கவி சக்கரவர்த்தி என்றும் கல்வியின் சிறந்தவன் என்றும் போற்றப்படுபவன் கம்பனாவான். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பதும் எல்லோரும் அறிந்ததே. வடமொழியில் வான்மீகி புலவர் எழுதிய ராமாயணத்தை தமிழில் இயற்றிய பெருமைக்குரியவன் கம்பன். அதனாலேயே கம்பன் இயற்றிய ராமாயணத்தை நாம் கம்பராமாயணம் என்றே கூறி வருகிறோம். கம்பன் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் பிற்பாதியில் தற்போதைய மயிலாடுதுறை மாவட்டம் குற்றாலம் வட்டம் திருவழுந்தூர் என்று அழைக்கப்படும் தேரெழுந்தூர் என்னும் ஊரில் பிறந்தவராகிறார். அவருடைய தந்தையின் பெயர் ஆதித்தராம். கம்பரை ஆதரித்து வந்தவர் சடையப்ப வள்ளல் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவரை இன்னொரு சோழ மன்னனும் அச்சமயம் ஆதரித்து வந்திருக்கிறார். அதனால் ஆனாலும் சடையப்ப வள்ளல் அளவு கம்பரை எவரும் ஆதரித்தவர் இல்லை என்பதனாலேயே கம்பராமாயணத்துல அவர் என்ன நினைச்சிருக்காரு, ஒவ்வொரு நூறு பாடல்களுக்கும் ஒரு பாடல் சடையப்ப வள்ளலை பற்றி நான் புகழ்ந்து பாடணும்னு எழுதியிருக்காரு. அப்ப கூட இருந்த சோழ மன்னனுக்கு எல்லாருக்குமே இந்த வள்ளல் மேல கொஞ்சம் பொறாம இருக்கும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் நூறு பாடலுக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை வந்து அவரை பாடினா போதும்னு. இவரும் அதே மாதிரி ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலினுடைய புகழை வைத்து ஒரு பாட்டு பாடிட்டு இவர் சொன்னதுதான் அங்க வியக்கத்தக்க செய்தி. நான் அவரை வள்ளலை வந்து நூற்றில் ஒருவர் நினைச்சேன், நீங்கெல்லாம் சொன்னதை வைத்த பின் தான் தெரியுது அவர் ஆயிரத்தில் ஒருவர் என்று அப்படின்ட்டு அவர் புகழ்ந்து பாடியிருக்காரு. இப்போ இவர் இப்படி பண்ணா சடையப்ப வள்ளல் பதிலுக்கு ஒண்ணு பண்ணியிருக்கார் பாருங்க. இவர் கம்பராமாயணத்தை பாடி முடித்துட்டு இவர் ஊருக்கு வந்திருக்காரு. எங்க உம் சடையப்ப வள்ளலை பார்க்க. இவர் அந்த ஊர் முழுவதும் நெற்கதிரால் ஆன பந்தலை போட்டு வரவேற்றிருக்கிறார். அதனாலதான் அந்த ஊருக்கு நெற்கதிர் வேய்ந்த மங்கலம், கதிராய்ந்த மங்கலம் இப்போது மருவி கதிராந்த மங்கலம்னு தஞ்சாவூர்ல இருக்குதாமா. அப்போ அந்த அங்க அப்போ அந்த அந்த அவரோட வாழ்ந்த காலத்துல கம்பரை பார்த்து எல்லாரும் கேட்டிருக்காங்க, இவ்வளோ இனிமையா இவ்வளோ அழகா இவ்வளோ சுவையா பாடுறீங்களே எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு அவருடைய பதிலாவே ஒரு நூல்ல பார்த்தேன், வெப்சைட்ல பார்த்தேன் சொல்றேன். என் கவிகள் சுவையுடையவனாய் இருத்தற்கு யான் காரண நல்லேன், அது அதில் ஒவ்வொரு அகப்பை அள்ளி கொண்டேன். அதாவது எனக்கு முன்பிருந்த புலவர் பெருமக்களில் சொற்களையும் தொடர்களையும் கருத்துக்களையும் அப்படியே எனது நூலில் அமைத்து பாடியுள்ளேன். இவையே என் கவிகள் சிறந்ததற்கு காரணம் அப்படிங்கிறாராம். அப்ப அவரே அப்படி சொல்லும்போது நம்மெல்லாம் வாயை மூடி யாருக்கு கொடுத்ததோ அப்படின்னு நம்ம நம்ம எழுதுறதை வச்சுக்கணுங்கிறது தான் இதனுடைய மூலப்பொருள். இதன் மூலம் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு முந்தைய காலத்துல எழுதின அத்தனை நூல்களையும் அவர் சிறப்புற படித்திருக்கிறார் அப்படிங்கிறதை அங்க தெரியப்படுத்துறார். இப்போ கம்பரை பற்றி ஓரளவு எனக்கு தெரியும் என்று கூறிக்கொள்ளும் தமிழ் ஆர்வலர்கள் பெரும்பாலானோரிடம் அவர் எழுதிய பிற நூல்களை பற்றி தெரியுமா என்று கேட்டால் தெரியாது என்றே பதிலளிப்பர். நானும் இதே நிலைமைதான் இரண்டு நாட்களுக்கு முன்பு இருந்தேன். கம்பர் ராமாயணத்தை தவிர சரஸ்வதி அந்தாதி, அதாவது கலைமகளின் அருளை போற்றி இயற்றப்பட்ட ஒரு நூல், சடகோபர் அந்தாதி, ஆழ்வார்களில் சடகோப ஆழ்வாரை பற்றி எழுதிய ஒரு நூல், சிலை எழுபது, அதாவது சிலைகளை பற்றிய ஒரு நூல், மும்மணிக்கோவை, மூன்று விதமான பாடல்களை கொண்டு எழுதப்படும் ஒரு பாடல், ஏர் எழுபது, உழவு தொழிலையும் உழவர்களையும் பாராட்டி எழுதிய நூல், திருக்கை வழக்கம், அதாவது தயங்காது அள்ளித்தரும் கொடையுள்ளம் கொண்டவர்களின் பெருமைகளை போற்றி கூறும் நூல், இவற்றையெல்லாம் எழுதியிருக்கிறார். இவற்றை தவிர தனிப்பாடல்கள் சிலவற்றையும் கம்பர் எழுதியிருக்கிறாராம். இந்த நூல்களில் திருக்கை வழக்கம் என்ற நூலை பற்றித்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். திருக்கை வழக்கம் என்னும் பெயரில் புகழேந்தி புலவரும் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, நூல் எழுதியிருக்காரு, அது வேறு. இப்போ அந்த விக்கிபீடியால போய் நீங்க திருக்கை வழக்கம் போட்டீங்கன்னா எண்பத்தி ஐந்து கன்னிகள், கன்னிகள்னா இரண்டடி பாடல், எண்பத்தி ஐந்து கன்னிகள் கொண்ட ஒரு பாட்டு தொகுப்பு வருது. அதுல முதல் ஏழு எட்டு கன்னி மட்டும்தான் கம்பரோடது, மற்றதெல்லாம் அவர் எழுதுனது அல்ல. அப்ப இது இல்லை. க இன்னும் நீங்க மற்ற தமிழ் சுரங்கம் மாதிரியான நம்மளுடைய பழைய அந்த இணையதளங்கள்ல போய் தேடி பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒன்பது கன்னிகள் கொண்ட ஒரு நூல் இருக்கு. அதுதான் கம்பர் எழுதிய திருக்கை வழக்கம். அதாவது திருக்கை அப்படின்னா புகழினை உடைய கை. அப்ப அந்த ஒவ்வொரு கன்னி முடிவுலையும் கை கைன்னு முடியுது. ஐம்பத்தொம்போது பாடலையும் கை கைன்னு முடியுது. திருக்கை அப்படின்னா புகழினை உடைய கை. வழக்கம் என்பது அவங்க ஈகைத்தன்மையோட அவங்க எப்படி அவங்களோட வழக்கமே ஈகை கொடைந்தான் அப்படிங்கிறதுனால நல்ல குணம் படைத்த வள்ளல் தன்மை கொண்ட புகழினை உடைய ஆஹ் புகழினை உடையோர்களின் கைகளை பற்றி பாடும் பாடல் திருக்கை வழக்கம் அப்படின்னு. இவர் வந்து பெரும்பாலுமே எப்படின்னா அந்த இந்த திருக்கை வழக்கத்துல, அதாவது கம்பருடைய திருக்கை வழக்கத்துல வேளாள குலத்தைச் சேர்ந்த சில நாயன்மார்களை பற்றியும் அப்புறம் அவர் காலத்துல வாழ்ந்த பல நாயன்மார், பல வேளாளர்களினுடைய கொடைத்தன்மையும் பற்றி தான் இந்த திருக்கை வழக்கத்தையே எழுதியிருக்கிறார். இதுல ஒரு சின்ன ஒரு துணுக்கு செய்தியா ஒரு செய்தி சொல்றேன். கம்பரும் சேக்கிழாரும் சமகாலத்தவர். ஏன் அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா பன்னெண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வாழ்ந்தவர் சேக்கிழார். பன்னெண்டாம் நூற்றாண்டில் பிற்பாதியில் வாழ்ந்தவர் தான் கம்பர். இதுல சேக்கிழார் வந்து ஆஹ் சேக்கிழாரை இரண்டாம் குலோத்துங்க சோழனும், கம்பரை பிற்கால சோழ மன்னரான ரெண்டாம் ராஜராஜ சோழன் தான் ஆதரிச்சு வந்திருக்காங்க. இங்க ஏன் நம்ம வந்து குறிப்பிட வேண்டும், இங்க ஏன் நான் சேக்கிழாரையும் கம்பரையும் கொண்டு வந்தேன் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கம்பர் எல்லா நூல்களையும் கற்றுத் தேர்ந்தவர். அவர் சேக்கிழாரையும் கற்றுத் தேர்ந்தவர்ங்கிறதான் இங்க முக்கியமான ஒரு சொல்ல வேண்டிய கருத்து. சேக்கிழாருடைய பெரிய புராணம், சைவ திருமுறை எல்லாவற்றையும் கற்றறிந்தவர் கம்பர். அவர் தான் ராமாயணத்தையும் எழுதியிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கம்பரையும் திருக்குறளை சேக்கிழாரையும் ஒப்பிட்டிருக்கிறேன். அதாவது இந்த நூலினுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது பாட்டு, குறள் மாதிரி கன்னி வடிவில் ஐம்பத்தொம்போது கன்னி இருக்கு. நம்ம மேலோட்டமா படிக்கும்போது மிக எளிய தமிழ்ல ஆ புரியுதே அப்படின்னு இருக்கும். ஆனா ஒவ்வொரு கன்னிக்கு பின்னாடியும் ஒவ்வொருவர் வாழ்வில் நடந்த நிகழ்வு மறைந்திருக்கிறது. அந்த பின்னணியை தெரிந்து கொள்ளாமல் நீங்க இந்த பாடலை படிக்கும்போது அத்தனை சுவையாக இல்லை. எனக்கு இந்த புத்தகத்தை படிக்கும்போது, இந்த நூலை படிக்கும்போது ஏன் ரொம்ப சுவையானதுன்னா, உரையாசிரியர் ஒருத்தனுடைய நூலை வச்சுதான் இதை நான் படித்தேன். அவர் யார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இங்க சென்னை மயிலாப்பூர் விவேகானந்த கல்லூரியில தமிழ் துறைவராக இருந்திருக்காரு. தமிழ்துறை தலைவராக வித்வான் சி ஜெகநாத ஆச்சாரியார் அப்படிங்கிறது அவருடைய குறிப்புரை நூல் ஒன்று கிடைச்சது. நீங்க மேலோட்டமா தேடினா அது இணையத்துல இல்லை. ரெண்டாவது மூன்றாவது பக்கம்லாம் கடந்து வரும்போது ஏதோ ஒரு இணையத்துல எப்படியோ கிடைச்சது. ஆனா அதை நான் சும்மா புரட்டி பார்க்கும்போது தான் ஒவ்வொரு பாடலுக்கும் பின்னாடி இருக்கிற இரண்டே இரண்டடி ஒரு கண்ணி, அதுக்கு பின்னாடி ஒருவருடைய வாழ்வில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, அதனுடைய அதை பத்தி தான் இவர் பாடியிருக்காருங்கிறது இப்ப இருக்கிற நம்மளுக்கு உறுதியாக எதுவுமே தெரியாது. இப்படி ஒரு உரையாசிரியனுடைய துணையை கொண்டு படிக்கும்போது மிக அருமையாக மிகச் சுவையாக இந்த நூல் அமையப்பட்டது அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட ஆஹ் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
இதுல முதல் கன்னிங்கிறது சிவனுக்கு, எப்பொழுதும் போல நம்ம சிவனுக்கு பாடுறோம் இல்லையா, பாட்டு மட்டும் சொல்றேன். கங்கை குளம் தழைக்க காட்டும் பெருங்கீர்த்தி மங்கை பிரியாமல் வாழும் கை. இவ்வளவுதான், ஒரு குறள் போல ஒரு கன்னி. இதை நீங்க பிரிச்சுக்கணும். கங்கை குளம் தழைக்க காட்டும் கை, பெரும் கீர்த்தி மங்கை பிரியாமல் வாழும் கை. கங்கை குளம்ங்கிறது வேளாளர் குலமா, கங்கை குலத்துல தோன்றவங்க தான் வேளாளரா. அதனால அவங்க குலம் தழைக்க காட்டும் சிவபெருமானின் கை வாழ்க. பெரும் கீர்த்தி மங்கைனா பெரிய புகழினை உடைய மங்கை என்பவளை பிரியாமல் வாழ்கின்ற சிவனின் கை வாழ்க அப்படின்னு அந்த முதல் கண்ணிய சிவனுக்கு எழுதிடுறாரு. அதுக்கடுத்து தொடர்ந்து ஒரு எட்டு பாட்டு, அப்புறம் நாற்பத்தி ஏழாவது பாட்டு. இது எல்லாமே வேளாண் மரபினை சார்ந்த நாயன்மார்களான மூர்த்தி நாயனார், இளையான்குடி மாறநாயனார், சாக்கிய நாயனார், அரிவாட்ட நாயனார், விறன்மிண்ட நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், முனையடுவார் நாயனார், இவங்க எல்லாரையும் பத்தி அங்க எழுதியிருக்காரு. இத்தனை நாயன்மார்களை பற்றிய குறிப்புகளை ரெண்டு ரெண்டு கன்னியா கொடுத்திருக்காரு. அப்ப அந்த நாயன்மார்கள் வாழ்வில் நடந்த அந்த நிகழ்வை அந்த ரெண்டே கன்னியில தான் எழுதியிருக்காரு. அது மிகவும் ரொம்ப ஒரு வியப்பாக இருந்தது. படிக்கும்போது நம்மளுக்கு தெரிய போறது இல்லை. அப்போ உரையாசிரியர் அதை விளக்கி எழுதும்போது, ஓ இவரை பத்தி எழுதியிருக்காரா அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு புரிதல் நம்மளுக்கு கிடைக்குது. இதை தவிர அவர் திருக்குறள் கற்றறிந்தார்னு சொன்னேன் இல்லையா, கம்பருக்கு திருக்குறளும் தெரிந்திருக்கிறது அப்படிங்கிறத அவர் எப்படி சொல்றாருன்னா அப்படியே பயன்படுத்துறாரு. உடுக்கை இழந்தவன் கை போலங்கிற குறளையும், ஊருணி நீர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஊருணி நீர் வந்து நம்மளுக்கு எப்படி பயன்படணும் அப்படின்னு அந்த ரெண்டு குறளை அப்படியே வந்து பாடல் எண் முப்பது முப்பத்தொன்னுல பதிஞ்சிருக்காரு. இதை தவிர சேக்கிழாரை பத்தி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. இது உங்களுக்கு நம்மளுக்கு பாடும்போது ரொம்ப எளிதா இருக்கும். காவலன், காவலன்னா அரசன், மண்ணின் கடலின் மலையின் பெரிது என் அப்படின்னு என எண்ணி எழுதி கொடுத்த ஏற்றக்கை. அதாவது அந்த ஒரு இதுக்கு வந்து நம்ம சேக்கிழார் வாழ்வினுடைய ஒரு நிகழ்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ உரையாசிரியர் மீண்டும் உதவி பெறார். என்ன அப்படின்னா, சோழ மன்னனிடம்தான் அந்த சேக்கிழாருடைய அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கார். அப்போ அன்னைக்கு ஒரு நாள் ரொம்ப குழப்பத்தோட வர்றார் வீட்டுக்கு. என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, எங்க அரசர் வந்து இன்னைக்கு மண்ணில் பெரிது எது, கடலில் பெரிது எது, ஆஹ் இன்னொன்னு என்ன சொன்ன, மலையில் பெரிது என்று அப்படின்னு கேட்டாரு. எனக்கு விடை தெரியல. சேக்கிழார் ஒரு நிமிடம் கூட, ஒரு மணித்துளி கூட தாமதிக்காமல், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது, மண்ணை விட அது பெருசு, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலை விட பெரிது, நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படின்னு மூணு குரலா டக்கு டக்குன்னு கொடுத்தாராம். அப்போ இந்த பாட்டை ஆஹ் இந்த க இந்த கதையின் மூலம் நம்மளுக்கு புரிய வருது. ஆனா பாட்டு பாருங்க, காவலன் மண்ணின் கடலின் மலையின் பெரிதின் என்னை எண்ணி எழுதி கொடுத்த ஏற்றக்கை. ஏற்றக்கைங்கிறது இங்க சேக்கிழாரனுடைய புகழ்மிகுந்த கைன்னு புரியுது. ஆனா இந்த நிகழ்வு தெரியாம இந்த பாடலும் நம்மளால சுவைக்க முடியாது. அப்ப எங்க உரையாசிரியனுடைய உதவி அத்தனை தேவைப்பட்டது. அதுக்கு அடுத்தது இவங்க எல்லாரையும் பத்தி எழுதுறார் இல்லையா, அடுத்து உழவு தொழில். கிட்டத்தட்ட எனக்கு புரிதல் எப்படி வந்ததுன்னா, இந்த திருக்கை வழக்கம் பெரும்பாலும் அந்த திருக்குறளினுடைய சாயம், இரண்டாவது நாயன்மார்களின் சாயம் பூசப்பட்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லலாம். இங்க உழவு தொழில் பெருமை, உழவர்கள், ஏன்னா வேளாளர்கள் வந்து உழவு தொழில் புரிந்தவர்கள், அதனால இவங்களுக்கு வேளாளர்களை பற்றி பாடும்போது தன்னை அறியாமல் உழவு தொழில், உழவு உழவர்களினுடைய பெருமை இதை பாடுறாரு. கிட்டத்தட்ட ஏழு பாட்டுல, பாடல் இருபதுல இருந்து இருபத்தாறு வரைக்கும். இப்போ மற்ற எல்லாமே அவர் காலத்துல அவர் நிறைய வேளாளர்களை பார்த்திருப்பார் இல்லையா, வள்ளல் தன்மையை கொண்டவங்க, அவங்க வாழ்க்கையில நடந்ததை பாட்டா கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு வந்து அஹ் இன்னைக்கு நேரமின்மை, இவ்வளவுதான் நம்மளுக்கு நேரம் அப்படிங்கும்போது நான் ஒரு சில பாடல்களை மட்டும், ஒரு சிலர் கூட ஒன்று ரெண்டு தான் என்னால் கூற முடியும். இப்போ அதுல பத்தாவது பாட்டுல ஒரு பாட்டு, இந்த பாட்டை கேட்கும்போது நம்மளுக்கு என்ன புரியுது, கதை தெரிஞ்சோடனையும் அது எவ்வளவு சுவையா இருக்குன்னு பாருங்க. பாட்டு, மைக்கடுவாய் மூக்கிற் புகை புரிந்த மூதரனின் வாயிடத்து நீக்கிய கை நாக்கதனில் நீட்டுங்கை. இது யாரை பத்தின்னா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லையா. உரையாசிரியர் சொல்றார், சடையப்ப வள்ளல் பத்தி இவர் பாடியிருக்காரு. அப்போ அவருடைய வாழ்வில் நடந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு அங்க தெரியப்படணும். என்ன அப்படின்னா, அதேதான் பொறாமை கொண்ட சோழ மன்னன் என்ன பண்றான், இவர் கொஞ்சம் வறுமையில தான் இருக்காரு. வள்ளல் வந்து அவ்வளவு செழிப்பா இல்லை. வறுமையில இருக்கும்போது வள்ளல் என்ன பண்றான், சாரி அரசர் என்ன பண்றாரு, வள்ளல் சில புலவர்களை கூப்பிட்டு நீங்க வள்ளல் வீட்டுல போய் அவரை புகழ்ந்து பாடி காசு வாங்கிட்டு வாங்கன்றார். வள்ளல்கள் இவங்க வள்ளல் வீட்டுக்கு புலவர்கள்லாம் வந்து அவரை புகழ்ந்து பாடினோடய கொடுக்க காசு இல்லை. இவர் என்ன பண்றாரு, தனது மனைவியின் மாங்கல்யத்தை விற்று எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு. கையில அவங்களுக்கு செல்வம் கொடுத்து அனுப்பணுமே, என்கிட்ட ஒரு பணம் கூட இல்லையே இறைவா, இப்படி இருக்கிறதுக்கு நான் செத்து போறதே மேல் அப்படின்னு பக்கத்துல பாம்பு புத்துல போய் கையை விட்டாராம். புற்றில் இங்கதான் அவருடைய பெருமை. புற்றில் இருந்த பாம்பு இந்த கையை பார்த்துட்டு, இதுவரை இந்த கை எல்லோருக்கும் கொடையில் கொடுத்து சிவந்த கையல்லவா, இன்று எனது வீட்டில் வந்து கை நீட்டி நிற்கிறதே, அதற்கு நான் ஏமாற்றம் அளிக்க கூடாதுன்னு தலையில் இருந்த மாணிக்கக்கல்லை எடுத்து அந்த பா ஆஹ் புலவர்கள் வள்ளல் கையில கொடுத்துட்டான். அந்த மாணிக்கத்தை கொண்டு போய் புலவர்கள் கையில கொடுத்து நீங்க எல்லாரும் அதை எடுத்துக்கோங்கன்னு திருப்பி அனுப்புனாராம். இப்ப அந்த பாட்டை கேளுங்களேன். மை கடுவாய் விஷம் மிகுந்த மூக்கில் புகை புரிந்த, மூக்குல புகை விட்டுக்கிட்டே இருந்த மூத அரண் பெரிய பாம்பின் வாயிடத்து நீக்கிய கை நீ நாக்கதனில் நீட்டுங்கை வாழ்க அப்படிங்கிற அந்த பொருள்ல வருது. இதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு, பத்தொன்பதாவது பாட்டு. அதுவும் சடையப்ப வள்ளலுடைய புகழை கூறுற பாட்டு. இப்பவும் அதே மாதிரி நான் பாட்டை மட்டும் சொல்றேன், உங்களுக்கு பொருள் பாருங்க. ஆறா தொடையில் எழு சிலந்தி தோற்றுவிக்க பட்டின் புடவை கிழிந்த பெருங்கை. இதனுடைய பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் போது நம்மளுக்கு ஆஹ் என்ன மேலோட்டமா புரிஞ்சிருச்சு. ஆனா திரும்ப சடையப்ப வள்ளலினுடைய வாழ்வில் நடந்த இன்னொரு நிகழ்வு அதே மாதிரி தான். புதுசா ஒரு மன்னன் பட்டம் ஏற்கிறான். பட்டம் ஏற்று சோழ மன்னன் தான். பட்டம் ஏற்று உட்கார்ந்துருக்கும் போது தன்னை காண எல்லா புலவரும் வந்துட்டாங்களே, ஏன் இந்த சடை வள்ளல்கள் எல்லாம் வந்துட்டாங்களே, சடையப்பர் ஏன் வரலன்னு உனக்கு கோவம் வருது. ஆள் அனுப்புறான், அப்பவும் வரமாட்டேங்கிறாரு. இவருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. கோவமா அந்த சோழ மன்னன் இருக்கும்போது அப்போது ஒரு சீனன் வந்து பட்டாடை விற்க வருகிறான். இப்போ பட்டாடை வந்து வாங்கும்போது அந்த மன்னனுக்கு அப்போது அவனுடைய கருவூலத்தில் அத்தகைய செல்வம், அவ்வளவு செல்வம் இல்லை. உடனே இவன் சும்மா இல்லாம எப்பொழுது போல வள்ளலை சீன்றதுக்காக வள்ளல்கிட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சீன மன்னன், அந்த சீன வணிகன் நேரா வள்ளல்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி என் பட்டாடையை வாங்கிக்கோங்க, எனக்கு வேற யார்கிட்ட போகணும்னு தெரியல, மன்னன்ட்டே அவ்வளோ செல்வம் இல்லையா அப்படின்னோடனையும் அவர் அப்படி இப்படின்னு எப்படியோ வந்து அந்த சடையப்ப வள்ளல் இல்லாமல் சொல்ற இல்லைன்னு சொல்றவர் இல்லையா, அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த பட்டாடையை வாங்கிட்டாரு, பட்டாடையை உடுத்திக்கிட்டாரு. இப்ப இதை கேட்டா இன்னும் சோழ மன்னனுக்கு கோபம் வருது. ஆணையிடுறான், இப்போ உடனே சடையப்ப வள்ளல் என்னை வந்து பார்க்கணுன்ட்டு. அவரு உடனே விரைந்து வந்து சொல்லுங்க மன்னா அப்படின்னையும், ஏன் என்னை பார்க்க வரலோன்னையும், என் தொடையில சிலந்தி புண்ணு வந்திருக்கு, என்னால் நடக்க முடியல, இப்ப நீங்க ஆணையிட்டதுனால நான் வந்திருக்கேன் அப்படின்னு இவர் நம்ப மாட்டேங்கிறான் அரசன், பொய் அப்படின்னு சொன்னையும் டக்குன்னு அந்த பட்டாடை கிழிக்கு, இங்க பாருங்க சிலந்தி அப்படின்னு காமிச்சோன்னையும் அப்படியே அப்படியே வியந்து போனானா மன்னன். என்ன அப்படின்னா, அந்த பட்டாடைய வாங்குறதுக்கு மன்னன்ட்ட காசு இல்லை, என்கிட்ட இல்லாத அளவு மதிப்பு மிக்க அந்த பட்டாடையை உடுத்தி அதை பற்றிய ஒரு சிந்தனை இல்லாம ஒரு நொடியில் அதை கிழித்து விட்டானே இந்த வள்ளல். அப்ப அந்த பட்டாடைய வந்து அவன் மதிக்கவே இல்லை. அப்ப செல்வத்தை விட மனிதர்களை மதிக்கிற ஒரு வள்ளல் தான் சடையப்ப வள்ளல். இத்தகைய வள்ளல்களை வள்ளல் வள்ளல்களை அவங்க வந்து நம்மளை பார்க்க கூடாது, நான் தான் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு அந்த மன்னன் தெரிந்து கொண்டானாம். இப்ப அந்த பாட்டை கவனிங்களேன். ஆறா தொடையில் எழுதி எழு சிலந்தி தோற்றுவிக்க பட்டின் புடவை கிழித்த பெருங்கை அப்படின்ட்டு அந்த பாட்டு எழுதியிருக்காரு. அப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடி இத்தனை ஐம்பத்தெட்டு பாட்டுக்கு பின்னாடி ஐம்பத்தெட்டு சுவைமிகு நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இதுல நான் வள்ளல்களை பற்றியும் நமக்கு நாயன்மார்களை பற்றி ஏற்கனவே தெரியுங்கிறதுனால அதை நான் பேசல. இத்தகைய அரிய செய்திகள் பலவற்றை தாங்கியிருக்கும் இந்த திருக்கை வழக்கம் என்ற நூலை பற்றி இத்தனை நாள் நான் தெரியாம இருந்திருக்கிறதுங்கிறது எனக்கு ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியா இருந்தாலும் இப்பமாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, இதை நான் என்னோட தோழிகள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேனேங்கிற ஒரு பெருமகிழ்ச்சி. இன்னும் வரும் காலங்கள்ல நம்ம ஐம்பத்தெட்டு பாடல்களினுடைய அந்த செய்திகளையும் நம்ம பகிர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். என்னோட உரையை தங்களுடைய நேரம் ஒதுக்கி கேட்டதுக்கு அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.